தாத்தா,
என்னப்பா?
உங்கள் அப்பாவை பார்த்தையா?
ஆ?
உங்கள் அப்பாவை பார்த்தையா?
பார்க்காது.
ஏன்?
எங்கனே இருக்காரு?
ஏன் எங்கன இருக்காருன்னா என்ன?
பார்த்து கொஞ்சம் ஒரு மாதம் ஆச்சு எங்கள் அப்பா பார்த்து.
வீட்டில் தான் இருப்பார்.
வீட்லையா?
ஆ.
நாளைக்கு போய் பார்க்கணும். ஏன்னா போனால் ஏப்பா காசு கொடுத்தாண்டுவார்.
காசு கேட்பாரா? ஆ.
காசு கொடுத்தோம்னா வாங்கிக்கிட்டு வந்து என்ன இது காப்பி குடிப்பார், வேறு ஒன்றும் குடிப்பார்.
ஆ.
என்ன
சாப்பிடுவார். ஆ. உங்கள் ஆத்தா?
ஆ?
உங்கள் ஆத்தா?
எங்கள் ஆத்தாளா?
ஆ.
எங்கள் ஆத்தா என்ன செய்யாது?
ஏன்?
அது என்னன்னா ஆறுக்கிட்டே வாங்கி ஆறு விட்டு தண்ணி கூட குடிக்காது.
ம்.
கஞ்சியாக தண்ணியாக குடிக்காது, எதுவும் வேணாம்.
ஆ.
நாங்கள் போய் நாலு பேர் ரெண்டு பேர் போகணும் பின்னாடி எங்களை வந்து
ஆ.
அது நீ என்ன
ஆ.
நீ என்னன்றிருக்கு போகிறா? 3 மாதம் 4 மாதம் ஆச்சு அவளை பார்த்துன்னா எங்கே பார்த்து நீ என்னன்னு இருக்கான்னு எனக்கு தெரியவே இல்லை.
நீ போய் பார்க்கவே இல்லையா?
காசு கொடுப்போம் கையில், நாங்கள் வச்சிருந்தா கொடுத்துருவோம்.
ம். ஆ.
வாங்கிக்கிறோம், வாங்கி அது பாட்டுக்கு என்னத்தையும் வாங்கி தந்துக்கிறோம்.
ம்.
இப்போ காசு நாளைக்கு போனால் காசு கொடுக்கணும்னு அப்போ தான் ஒழிச்சு எனக்கு ஒரே நிம்மதியாக இருக்கும்.
காசு நான் தாரேன்.
சரியா?
ஆ, காசு வாங்கிட்டு போ.
நான் வாங்கிறேன்,
போய் பார்த்துட்டு.
நான் வாங்கி கொடு, நான் கொடுத்துறேன், கொடுத்துட்டே இருக்கேன்.
ஆ. ஏதாவது வாங்கிட்டு போ.
ஆ
ஏதாவது வாங்கிட்டு போ.
ஆ.
ஆ.
சரி, நான் காசு யாருக்கு வா காசு ஒரு இல்லைன்னு சொல்லாது.
ம். ஆ.
அப்பா கடையை ஊற்றி கொண்டு வந்து கொடுப்பாரு. குட்டியை குட்டியை ஆடு மாடு விற்று கொண்டு வந்து அங்கே தான் கொடுப்பாரு.
யாரு?
எங்கள் ஆத்தாட்ட.
யாரு?
எங்கள் அப்பா.
ஆ.
காசு ஒத்த காசு அவர் செலவழிக்க மாட்டார்.
ஆ.
என்ன விற்றாலும் கடை போட்ட ரூபாயா இதை கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுப்பாங்க. வீட்டில் எங்ககிட்ட எவனும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
வந்து 2 வட்டம் 3 வட்டம் வருவாங்க. என்னன்னு கேட்டால், அப்பா வாங்க, அப்பா வாங்க, ஐயா வாங்கன்ட்டு.
ம்.
எப்பா என்ன இருந்தாலும் வந்துட்டு வந்துட்டே போகிறாங்கப்பா அப்படின்னுவேன்.
ம்.
அச்சோச்சோ நெசந்தானம்மா? ஆமாம். எதுக்குப்பா? நான் கேட்டேன் என்ன சொல்லுங்கள், எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன்ட்டு. உங்கள் அப்பாட்டத்தான் சொல்லணும்னு சொல்லிட்டாங்கன்ட்டு சிரிச்சார்.
ஆ.
என்னப்பா சிரிக்கிறா?
சரி.
காசுமா கொடுத்தா கொடுக்க மாட்டீங்கன்ட்டு அதுக்கு தான் சொல்லியிருக்கேன்.
ஆ. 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 ம்.
அப்போ நாளைக்கு வந்தால் வாங்காட்டா கொடுக்க மாட்டார். அதே எங்கள் அப்பா வெளிலனா போனாருன்னா கொடுத்துருவா, வாங்கிடுவேன்.
ஆ. ஆ. ஆ.
வேற சொத்து சுகம் இருக்கா?
10 காசு செலவழிக்க மாட்டார்.
வேற வேற உங்கள் ஊரில் சொத்து சுகம் இருக்கா?
ஆ. அது பூரி அது.
சோயில் வெட்டியில். சோயில் வெட்டியில் சொத்து இருக்கான்றேன்.
ஆ. சோயில் வெட்டியில், சோயில் வெட்டியில் இருக்கையில் நான் எதுவுமே எங்களை அறியாமல் எங்கள் அப்பா செலவழிக்கவும் மாட்டார்.
இல்லை, காடு கரை இருக்கான்றேன்.
ஆமாம், இல்லை.
எங்கே இருக்கு?
சோயில் வெட்டியில் இதில் தான் அந்த இங்கேருந்து நம்ம போகிறோம் மேலே பெரிய ஆலமரமும் ஒரு கிடங்கு இருக்கார்.
ம்.
அங்கனையே 15 குறுக்கம் இருக்குது.
15 இருக்கான். ஆ.
காடு.
காடு.
அங்கிட்டு இந்த ஊரை நீக்கி அங்கிட்டு நெட்டுக்க இங்கேருந்து இருக்கும்.
ஆ. ஆ.
பருத்தி அதில் தான் வரும்.
ஆ.
10 பதி 15 பதி போடுவோம்.
பொதி.
ஆமாம்.
ம்.
இப்போ என்னண்டு பருத்தி எடுக்கிறாங்களா, என்ன செய்கிறாங்க, யாரு
இப்போ பருத்தி போடலை.
போடலை.
ஆஹா, தரிசா கிடக்கு.
ஆமாம், இதிலேருந்து வருவா, தொட்டியங்குளத்துலேருந்து வருவாங்க பருத்தி எடுக்க.
ஆ.
அவங்களுக்கு கஞ்சி காய்ச்சி வச்சா வேணாம்ட்டுருவாளுக. அப்புறம் என்னம்மா வேணும்? எங்களுக்கு பயறு.
ஆ.
என்ன பயிர்? பாசிப்பயிறு. அவிச்சு அக்காட்ட சொல்லுங்க, நல்லா நான் தாளித்து ஒரு நான் கொடுத்தேன்.
ஆ.
அது தாளிச்சுக்கணும்.
சரி.
அதே ஒரு உடி 2 உடி போட்டு பெரிய பானையில் வெளியே வச்சு வேக வச்சு சக்கரிசி வச்சு வந்துடுவோம். தட்டி வெங்காயம் நல்லா அரிஞ்சு.